அன்பானவர்களே, இப்போ தாடி மேட்ருக்கு, தாடியில் தாடி மேட்ருக்கு வருவோம். DADDYஇல்லங்கOk...அப்பா இல்லை, தாடி மேட்ருக்கு வருவோம். ஏங்க, ஒருவரை ஒப்பிட்டு இன்னொருத்தரை காமிச்சு அவர் எப்படி இருக்கிறாரு, சூப்பராக இருக்கிறாரு, நீ ஏன் இப்படி இருக்கிற அப்படி பேசக்கூடாதுங்க. அது சொந்த புள்ளையாக இருந்தால் கூட சரி, அண்ணன் தம்பிங்களுக்கு கூட, அவன் தம்பி எப்படி நல்லா படிக்கிறான், அண்ணன் நீ ஏன்டா இப்படி பொறுக்கியாக இருக்கிற அப்படிலாம் பேசக்கூடாது. அது மிகப்பெரிய தப்பு. இப்போ அந்த ரஜினிகாந்த் இருக்கிறாருங்க. ரஜினிகாந்த் சி இந்த பாருங்க, அவங்க தான் புருஷன், புரியுதுங்களா? சரி பாருங்க, நான் கூட தாங்க போச்சேன். நான் செயின் ஸ்மோக்கர். பட் சினிமா படத்தில் இதை பண்ணும்பொழுது மற்ற பையலோடு இதை பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அப்படி தானே? ஏங்க, எல்லாரும் எல்லாரும் செய்ய முடியுங்க. ரஜினிகாந்தை மண்டையை வாரிக்கிறதுக்கு அவர் இருக்கிறாரு, நீ என்ன போய் வாடுற? அவர் டைலாக் பேசுகிறதுக்கு அவர் இருக்கிறாரு, நீ என்ன போய் பேசுகிற? அவர் நீ ஆகிடுவா இல்லை நீ தான் அவர் ஆகிடுவியா? ஸோ ஒருவரை ஒருவர் ஒப்பிட்டு பேசாதீங்க. தாடி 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 பற்றி பேசலாம்.